ஏய், நீ என்ன அமெரிக்கா விட்டு போலையா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் Netanyahu அமெரிக்காவிலேயே பட்டறையை போட்டு உக்காந்துட்டாப்புல. ஸோ தேவையான விஷயம் கிடைக்கிற வரைக்கும் அந்த இடத்த விட்டு நகரமாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப விடாப்படியாக இருக்கிறாப்புல. அப்படி Netanyahu வுக்கு தேவையான விஷயம் என்ன? Hamas நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சில கோரிக்கைகள்லாம் விடுக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி ஒரு 21 அம்ச ஒரு திட்டம் ஒன்று Trump சைட்லேருந்து ரெடி பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு Hamas என்ன பதில் சொல்லியிருக்காங்க? Israel தரப்பில் Netanyahu அமெரிக்காவில் தானே இருக்கார், அவர் சில ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருப்பார்ல, அது என்ன? இன்னொரு பக்கம் கொலம்பியா அப்படிங்கிற ஒரு நாடு Israel மேலே போர் தொடுக்க போகிறேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. எதனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க? Iran இல் ஒரு mossad டை சேர்ந்த ஒரு அதிகாரிக்கு நேர்ந்திருக்கக்கூடிய அதிபயங்கரமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதையும் சேர்த்து வைத்து பேசிவிடலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
பிரேசிலுடைய அதிபர் இருக்கார்ல லூலா, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நாடு எது அப்படின்னா பிரேசில் தான். இன்றைக்கி நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து நமக்கு நிறையா பிரச்சனைகள் இருந்தாலும் பிரேசில் கிட்ட இருக்கக்கூடிய உறவு மூலியமாக மக்காச்சோளம் உள்ளிட்ட பொருட்கள் சீனாவில் இருந்து அதிகமான அளவில் ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புங்கிறத பிரேசில் உருவாக்கி கொடுத்துருக்கு. பிரேசில் கிட்ட இருந்து அதிகமான பொருட்களை நம்ம வாங்கிறதுக்கான வாய்ப்பையும் லூலா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ பண்டமாற்று முறை அடிப்படையில் மோடி அவர்களுடைய ஆட்சியின் காரணமாக அங்கே நமக்கு அமெரிக்காவில் ஒரு மரியாதை இல்லை. பிராமின்ஸ் அதிகமாக அந்த இடத்துல போய் உக்காந்துருக்காங்கங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அமெரிக்கா கொடுக்கக்கூடிய குடைச்சலை சமாளிக்கிறதுக்கு பிரேசில் நமக்கு உதவுதுங்கிறது வேற கதை. இப்போது பிரேசிலுடைய லூலா கொலம்பியாவினுடைய அதிபருக்கு தலையில் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்ததா ஒரு செய்தி. எதற்காகப்பா ஒரு ஆண் இன்னொரு ஆணுக்கு முத்தமிட்டார் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்கும். இது பாசத்தின் அடிப்படையில் பகிரப்பட்ட முத்தம். Israel மீது போர் தொடுக்க போகிறதா கொலம்பியா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. இது யூஎன்லேயே கொலம்பியாவினுடைய அதிபர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். எந்த விதமான சர்வதேச சட்டங்களுக்கும் கட்டுப்படாத ஒரு அரசாக Israel அரசு செயல்பட்டு வருகிறது அப்படிங்கிறது தான் கொலம்பிய அதிபருடைய ஸ்டேட்மெண்ட்டு. இதை கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்ச பிரேசிலுடைய அதிபர் லூலா சூப்பராக பேசுனீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த முத்தத்தை பகிர்ந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கொலம்பியாவினுடைய அதிபர் பேசி இருக்கக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்னைக்கு வேர்ல்டு வைடாக எதற்காக Hamas ஆயுதம் ஏந்தி போராட்டம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவான முறையில் அவர் விளக்கியிருக்கார். அதாவது Israel அப்படிங்கிற நாடு சர்வதேச சட்டங்களை மீறிக்கிட்டே இருக்குங்கிறத சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வெறுமன பேச்சுவார்த்தைகளால் மட்டுமே பேசி பிரயோஜனம் இல்லை, ஆயுதம் ஏந்தி அவங்கள விட அதிகமான அளவில் ஆயுதங்கள் நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட காமிச்சதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட பேச முடியும். அந்த பேச்சுவார்த்தைக்கும் அவங்க வரலை அப்படின்னா எந்த ஆயுதங்களை நாம் வைத்திருக்கிறோமோ அதே ஆயுதங்களை வைத்து Israel உடன் நாம் சண்டை செய்ய வேண்டும். ஆயுதங்களால் மட்டுமே Israel உடனான போரை முடிக்க முடியுங்கிறது தான் கொலம்பிய அதிபருடைய ஸ்டேட்மெண்ட். ஸோ ஐக்கிய நாடுகள் சபையில் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் பதிவு செஞ்சதுக்காகத்தான் அவருக்கு கிடைத்தது ஒரு ஆணின் முத்தம். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய Hamas தொடர்ச்சியாக ஆயுதம் ஏந்தி நாங்கள் போராடப் போகிறோம், Israel ஐ முழுமையாக வீழ்த்தும் வரை எங்களது ஆயுத போராட்டம் தொடரும், அதுவரை காசாவை விட்டு நாங்கள் வெளியேற மாட்டோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. அதோடு நிறுத்தினாங்களா அப்படின்னு கேட்டால் முகமது அப்பாஸ் யார், Palestine த்தினுடைய அதிபர், அவர் வந்து அவருக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நீ அமெரிக்கா மாதிரியான ஏகாதிபத்தியத்துக்கு சப்போர்ட்டாக போய் சில விஷயங்கள் செஞ்சினா நீ பார்த்துக்கோ, கவனமாக இருந்துக்கோ அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் பதிவு செஞ்சுருக்காங்க. இன்னொரு புறம் பிரிட்டனுடைய ex prime minister Tony Blair, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் தான். அப்படிப்பட்டவரை அமெரிக்கா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, காசாவில் ஒரு 5 ஆண்டு காலம் நீங்கள் காசா நிர்வாகத்தை நீங்கள் பார்த்துக்கணும், அமெரிக்கா சொல்லக்கூடிய விஷயங்களை அந்த இடத்துல செய்யணும் அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு தேர்ட் ப்ராசஸ் ஒன்று வச்சுருந்துருக்காங்க. இதற்கு பிரிட்டனுடைய அந்த எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் மறுத்ததாகவும் அவர் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறதுக்கு E3 நாடுகள்லாம் பெருசாக முயற்சி எடுக்கிறதாகவும்லாம் செய்திகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எப்படிப்பட்ட விஷயமா இருக்குது அப்படின்னா, என்னுடைய நிலத்தை வந்து வேற ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல மனுஷனாக இன்னொரு நபர் சொல்கிறாரு. அப்போது அந்த இடத்த வாங்குறவர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கார் அப்படின்னு அந்த இன்னொரு நபர் இவரை பற்றி சொல்லிய விஷயங்களை இவர் நம்பி அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வித்துடுற மாதிரி பேசிக்கிறாங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் வந்து அந்த இடம் யாருக்கான இடம் அப்படிங்கிறத ரெண்டு பேருமே பேச மாட்டாங்க. அப்போது அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான். ஏன் இடத்த இன்னொருத்தவங்க விற்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஸோ அப்போது என் நிலத்துக்கு சொந்தக்காரன்ட்ட கேட்கணும்ல, அதுதான் காசாவினுடைய நிலைமை. காசாவினுடைய மக்கள் தான் தீர்மானிக்கணும் அவங்கள ஆள்வதற்கான தலைவர்கள் யாருன்னு. பட் அதை கேட்காம இப்போ டோனி பிளேயர் வந்து நீங்கள் ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு அமெரிக்கா வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்தளவு ஏற்புடையது?
5 வருஷம் குத்தகைக்கு காசா மக்களை விடுவதற்கான வாய்ப்பு, அந்த நேரத்தில் Hamas உக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகள், Hamas தப்பிச்சு போகிறதுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி தருவோம் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டு. இதெல்லாம் Hamas ஏற்றுப்பாங்களா? அதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்கிறது தான் நம்ம ஒரு 2 ஆண்டு காலமாக இதை படித்து பார்க்கும்போது தெரிய வருது. இந்த E3 நாடுகள்னு சொன்னேன்ல, அதாவது பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ், இந்த 3 நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து பெரிய அளவில் ஒரு பொருளாதார தடையை Iran மேலே விதிக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. அதற்காக இந்த 6 மாதங்கள், அடுத்த வரக்கூடிய 6 மாதங்களும் Iran மேலே பொருளாதார தடை அப்படிங்கிற விஷயம். 9 நாடுகள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க அப்படிங்கிற காரணத்தினால அந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இப்படிப்பட்ட நேரத்தில் Iran உடைய அந்த ரியால், அது ரொம்ப பெரிய அளவில் பணம் மதிப்பிழப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ப்ராசஸில் ரொம்ப அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிற செய்தி. இதன் காரணமாக Iran ஐ முடக்கிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் khamenei அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, எக்காரணம் கொண்டும் Iran வந்து மற்றவர்களுக்கு அடிபணியாதுன்னு ஒரு ICBM test ஒன்று நடத்துனாங்க. அதாவது கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணையை ஏவி பரிசோதனையும் செஞ்சு முடிச்சிருக்கிறதா ரிப்போர்ட் வெளியாகிருந்தது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், Iran வந்து பிடித்து வைத்திருந்த ஒரு mossad அதிகாரி பக்மான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அந்த நபரை வந்து தூக்கில் தொங்க விட்டு Israel உக்கு மிரட்டி விட்டுருக்காங்க. Israel ஐ மிரட்டி விட்டுறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் Iran வந்து இந்த முறையை கையாண்டிருக்காங்க. அதாவது mossad உளவாளிகளுக்கு ஏற்படக்கூடிய கதி இதுதான் அப்படின்னு. ஸோ அவங்கக்கிட்ட 40க்கும் மேற்பட்ட உளவாளிகள் சிக்கியிருக்காங்க. இந்த 12 நாட்கள் போர் நடந்ததில்ல Iran உக்கும் Israel உக்கும் இடையில. அந்த டயத்தில் பிடிச்சு வச்ச அந்த mossad உளவாளிகளுடைய எண்ணிக்கை மட்டும் 40 பேருக்கு மேலே, ஏகப்பட்ட கண்டெய்னரெல்லாம் பிடிச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களை வரிசையாக களை எடுக்கக்கூடிய வேலையை இப்போ Iran செய்ய தொடங்கியிருக்கு. இது Israel உக்கு பயங்கர காண்டு. Hamas மிக முக்கியமாக 21 அம்சங்கள் அடங்கிய ஒரு புக்லெட். இதை யார் ரெடி பண்ணியிருக்கா அப்படின்னா Trump வந்து ரெடி பண்ணியிருக்கார். ஸோ அமெரிக்காவினுடைய ஆலோசனையின் பேரில் தயாரிக்கப்பட்ட அந்த 21 அம்சம் நிறைந்த ஒரு போர் நிறுத்தம் தொடர்பான ஒரு ஃபைல், அதை Netanyahu கிட்ட காமிச்சு இதற்கு நீங்கள் ஓகே சொல்லுங்கள் அப்படின்னு Trump வந்து வலியுறுத்தியதாகவும் அதற்கு Netanyahu சம்மதம் தெரிவிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டும் வெளியாயிருக்கு. சரி, அதில் மிக முக்கியமான விஷயங்களை Hamas ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதும் வெளியாயிருக்கு. அப்போது Hamas கிட்ட ஃபஸ்ட்டு வந்து அந்த ரெக்வஸ்டெல்லாம் பேசி முடிச்சு, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், Trump நிர்வாகம் டைரக்டாக அந்த கத்தார் ஈவெண்ட்டுக்கு பிறகு கத்தாரோட எந்த விதமான பேச்சுவார்த்தையுமே இல்லாமல் Hamas டைரக்டாக வந்து ட்ரம்ப்பினுடைய நிர்வாகத்தின் கீழே வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த டயத்தில் வந்து Hamas ஓகே சொன்ன அந்த 21 விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போது என்ன சொல்கிறாங்க, முழுமையான கைதிகளின் பரிமாற்றம் நடைபெற வேண்டும்ங்கிறதுக்கு Hamas ஓகே சொல்லியிருக்காங்க.
அதில் 2 பேர் இருக்காங்கல்ல பிணை கைதிகள், அந்த 2 பேருமே என்ன பண்ணியிருக்காங்களாம், அவுட் ஆஃப் கண்ட்ரோல், அவங்க Hamas இனுடைய கண்ட்ரோலில் இல்லை, இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியலங்கிற ரிப்போர்ட்டை Hamas அமெரிக்கா கிட்ட சொல்லியிருக்காங்க. காசாவில் இருந்து இஸ்ரேலை படிப்படியாக அகற்றுவது, போருக்கு பிந்திய வரைபடம் ஒன்று ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது Hamas இனுடைய ரெக்வஸ்ட்டு. Palestine அரசுக்கான நிபந்தனை பாதை ஒன்று வர இருக்கணும் அப்படின்னு, அதாவது Palestine அரசு இப்படித்தான் செயல்பட போகுதுங்கிற ஒரு வரையறை, அதை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிற மாதிரி 21 அம்சங்கள் நிறைந்த ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றுக்கு Hamas கையெழுத்திட்டதாகவும் அதை Israel உடைய பிரதமர் Netanyahu அமெரிக்காவில் வச்சு இப்போ மறுத்திருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. இதுதான் ஹாட் நியூஸாக இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ Trump இனுடைய கோரிக்கையை மறுத்து Israel உடைய பிரதமர் Netanyahu Trump இனுடைய நோபல் பரிசுக்கான கனவை தகர்த்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் BreakingNews. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.